கண்மணி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் விஜய் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இப்போ இந்த குடும்பத்தை பிரிச்சே ஆகணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்கிறப்ப பார்த்தா திடீர்னு வந்து விஜயோட அம்மா வந்து ராமச்சந்திரன் வீட்டுக்கு வந்து வேகமாக ஓடி வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். பார்த்துட்டு வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டுறது ப ஜன்ன கதவை திறந்து பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அம்மா யார் கேட்டுமா நீ வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்க, என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறது. சும்மா இருடி, என்னை வந்து போலீஸ் தேடுது, வேறு வழியே இல்லாமல் வந்து கடைசி நேரத்தில் தப்பிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், நீ என்னடானா உன் வீட்டுக்கு வந்தோன்னே என்னை வந்து வெளியில் துரத்துறதுலேயே பார்த்துக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கேயும் போக முடியாது இந்த சூழ்நிலையில் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா வாமா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்து கரெக்டாக வந்து ஸ்டோர் ரூமுக்கு உள்ளே வந்து போய் வந்து நிற்க சொல்கிறாங்க. இங்கே பாரு அம்மா, நான் சொல்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு வந்துட்டேன், இனிமேல் வந்து இங்கே யாரும் வரமாட்டாங்க மோஸ்ட்லி, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏ பசிக்குதுடி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா வந்தோடனே வந்து ஏதோ விருந்துக்கு வந்த மாதிரி சாப்பாடு வேணும் அது வேணும்னு கேட்டால் நான் எங்கம்மா போகிறது அப்படின்னு சொன்னோன்னே, நான் காரணமாக தாம்மா சொல்கிறேன், எனக்கு பசிக்குதுல்ல இல்லைன்னு வச்சுக்கோயேன், நீ தானே என் பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னே, சரி இரு நான் ஏதாவது சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரி வேறு வழி இல்லை அம்மாக்காக எடுத்துகிட்டு வரணுமே அப்படின்னு சொல்லி சத்தம் இல்லாமல் வந்து விஜி வந்து கரெக்டாக இங்கே வந்து சாப்பாடு எடுக்கிறதுக்காக இப்போ வர்றாங்க டைனிங் டேபிளுக்கு. அந்த சமயத்தில் தான் ராகவன் கண்மணி இருக்கிற எல்லாரும் வந்து தட்டில் வந்து போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ராமச்சந்திரன் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் போய் சாப்பாடில் வந்து எடுக்கலான்னா வந்து என்ன விஜி நீயும் உட்காந்து சாப்பிடு, எதுக்காக வந்து சாப்பாடு தட்டை வந்து எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு. இல்லை நான் ரூமுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னோடனே, இல்லை இங்கேயே உட்காந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இல்லை நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வள்ளிக்கிட்ட சொல்லிட்டு சரின்ட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனோன்னே இந்த பக்கம் கேட்குறாங்க, என்னடி சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தியா அப்படின்னு. எங்கே எல்லாரும் டைனிங் டேபிளில் இருக்காங்க, என்னால் இப்போல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு வர முடியாது, கொஞ்சம் நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்னோடனே, என்ன விளாட்றியா, இங்கே பாரு எனக்கு பசிக்குது சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே, சரி போ உனக்காக வந்து மறுபடியும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவனும் கண்மணியும் இருக்கிறதுனால வந்து கண்மணி பார்த்தாலும் ஒன்றும் கண்டுக்க மாட்டார். ராகவன் வந்து பெருசாக வந்து அவனுக்கு வந்து யோசிக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் சாப்பாடு வந்து தட்டில் மூடி அப்படியே நைஸாக எடுத்துகிட்டு இந்த இந்தம்மா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சப்பாத்தியை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து சப்பாத்தி பசிக்குதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக சாப்பிட ஆரம்பித்தோன்னே விக்கல் வர ஆரம்பிச்சிருதுன்னு சொல்லிடலாம். இந்த பக்கம் இவங்க விக்கல் அவங்க அம்மாவுக்கு வந்தோடனே வந்து வேறு வழி இல்லாமல் விஜி வந்து விக்கிக்கிட்டே வந்து ஹாலுக்கு வந்து தண்ணி எடுக்கணும்ல, தண்ணி எடுக்கிறதுக்காக ஹாலுக்கு கிளம்பி வந்துடுறாங்கன்னே சொன்னால். இந்த பக்கம் கண்மணியும் சரி ராகவன் சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, அவங்க கேட்குறாங்க, என்ன விஜி சாப்பிட்டு முடிச்சுட்டு விக்கல் வருது அப்படின்னு சொன்னோன்னே, தண்ணியை குடிக்க வேண்டியது தானே, ஆ த தண்ணி தான் குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க போ குடிக்கிறாங்க. பார்த்தா மறுபடியும் அவங்க அம்மா விற்கிறதுனால இங்கே இவங்களும் விக்கி சமாளிக்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன விஜி சவுண்டெல்லாம் வந்து விக்கல் டபுள் டபுளாக கேட்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, அது வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வந்து எக்கோ அடிக்குது, அதனால தான், நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்கக்கா, நீங்கள் சாப்பிட்ற வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எப்படியோ வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரு வழியாக சமாளித்து இந்த பக்கம் கரெக்டாக வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்ததுக்கப்புறமா பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏன் எப்பா உன்னால் வந்து எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது, இந்த முதல்ல தண்ணியை குடி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க சொல்லிடுறாங்க. தண்ணி குடிச்சு முடிக்கிறாங்க. ஏ புடவை மாற்றிக்கணும், வேறு புடவை இருந்தால் கொடு அப்படின்னு சொன்னால், ஆமாம் உனக்கு வந்து இன்னும் வந்து பட்டு புடவை இருக்கிற எல்லாமே வந்து நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியுமா, என்ன விளாட்றியா, கொஞ்சம் நேரம் வந்து ஒரு நாள் தானே வந்திருக்க, கொஞ்சம் நேரம் இருக்கிற போ ட்ரெஸ்ஸை போட்டு அமைதியாக இரு, ஏய் கச கசன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அதெல்லாம் முடியாது, நான் என் ரூமுக்கு போய் போ எடுத்துகிட்டு வரேன், கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு, அது வரைக்கும் என் புடவைய அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இருக்காங்க. ஆமாம் இவ எப்போ எடுத்துகிட்டு வர்றது, நம்ம எப்போ மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து வீரா வந்து குளிக்கிறதுக்கு வந்து போகிறாங்க. போகிற சமயத்தில் இந்த பக்கம் பார்த்தா கரெக்டாக வந்து மேலே புடவை வந்து போட்டிருக்காங்க. ஆஹா இந்த புடவை இருக்கே, நல்லா இருக்கே, முதல்ல இதை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் போய் வந்து அந்த புடவையை வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்தது டக்குன்னு வந்து ரூம் கதவை வந்து மூடிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இப்போ புடவையும் வந்து வீராவோட புடவையை வந்து மாற்றிட்டு இந்த பக்கம் வந்து இருக்காங்க. கரெக்டாக இங்கே வந்து விஜி வராங்க. விஜி ரூமுக்கு வந்தோடனே, என்னம்மா நான் எடுத்துகிட்டு வரதுக்கு முன்னாடியே நீ மாட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க, யார் புடவை இது அப்படின்னா, அங்கே அந்த கூரை மாதிரி ஒரு இடத்துல போட்டிருந்தாங்களா அந்த பக்கம் வாசலில், அந்த புடவை எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. அம்மா என்னம்மா இப்படி ஆர்வ கோளாறு பண்ணிக்கிட்டு இருக்கா, அது வீராவோட புடவைம்மா, என்ன விளாட்றியா, அவகிட்டயே ரெண்டு மூணு புடவை தான் இருக்கும், அதுவும் அவள் குளிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கா, அந்த புடவை காணா போச்சுன்னா நிச்சயமாக யாரோ ஒருத்தங்க எடுத்திருக்காங்கன்னா அவங்க சந்தேகம் வந்துடாதா, இப்போ மாறனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா வீராவும் ரெண்டு பேரும் எவ்வளோ புத்திசாலின்னு உனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா நீ வேணும்ட்டே வந்து என்னைய சிக்கலில் மாட்டி விடுறதுக்காக இப்படியெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னோடனே, ஏ இருடி என்ன பண்ண சொல்கிற, ஏதோ வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்தாச்சு, இப்போ என்ன மறுபடியும் போய் வைக்கவா முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த அதெல்லாம் மறுபடியும் வச்சு தான் ஆகணும், என்ன விளாட்றியா அவளுக்கு தெரியறதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த புடவையை கட்டிட்டு இதை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவசரப்படாத, கதவை திறந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்க்குறாங்க. இப்போ வீரா வந்து புடவையை காணுமே அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிட்டா. அவள் தேட ஆரம்பிச்சிட்டா, இனிமேல் வைக்க முடியாது, நீ முதல்ல போய் வந்து ஒளிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வேறு வழி இல்லாமல் போய் கரெக்டாக வந்து ஒளிஞ்சிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வீரா வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் ஏய் மாறா என்ன விளாண்டுட்டு இருக்கியா, மரியாதை புடவை கொடு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேசுகிற வீரா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒன்றுமே புரியல, இங்கே பாரு குளிக்கிறதுக்கு இங்கே புடவை வச்சேன், ஆனால் வந்து இந்த புடவை வந்து காணுமே, யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னப்ப, நம்ம வீட்டில் யார் வீரா எடுத்துகிட்டு போவா அப்படின்றப்ப கண்மணியும் அந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வீரா கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி புடவை இங்கே வச்சுருந்தா காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக வந்து வேறு யாராவது தான் எடுத்திருப்பாங்க, எனக்கு கூட வந்து நான் மாடியிலேருந்து பார்த்தப்ப யாரோ வந்து வி விஜி வந்து வீட்டுக்கு யாரையோ அழைச்சிட்டு வந்த மாதிரி தான் எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. அப்படியா சொல்கிற, சரி விடு, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இருந்து தான் வரேன், அங்கே யாரும் இல்லை, வேணா நம்ம வந்து ஸ்டோர் ரூமை போய் வந்து தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து வீராவும் சரி மாறனும் சரி எல்லாரும் வந்து ஸ்டோர் ரூமை திறக்கிறதுக்காக இந்த பக்கம் வந்து போகிறாங்க.
விஜி வந்து ஜன்னலை திறந்து பார்த்துட்டு பயந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்ல, ஐயோ இங்கே தான் வராங்களே எப்படிம்மா, தயவு செஞ்சு சொல்கிறேன் எங்கேயாவது போய் வந்து மறைஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சேர் பின்னாடி மறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா வந்து இங்கே இப்போ என்னம்மா என்ன விளாண்டுட்டு இருக்கியா, ஏதோ கண்ணாமூச்சி விளாட்ற மாதிரி வந்து சேர் பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க, உன்னை பார்த்தா வந்து நம்ம திட்டம் போட்ட இத்தனை வருஷம் வந்து எல்லாமே இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுன்னு நினச்சது எல்லாமே வீணாக போயிடும், நீ முதல்ல வந்து எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்க, எங்கே ஒளியறதுக்கு இடமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறுபடியும் போர்வையை போத்திக்கிறாங்க. என்னம்மா போர்வையை போத்திட்டு உட்காந்துட்டு இருக்கியா, விளாடுறியா, ஓ சின்ன பசங்க மாதிரி பண்ணாமல் முதல்ல அந்த பீரோ பின்னாடி போய் உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டு கதவை சாத்திக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிடி என்ன இவ்வளோ தூரம் வந்து அதட்டுற அப்படின்னு சொல்கிறப்ப நீ பண்ணிக்க வச்ச காரியத்துக்கு நான் நான் என்ன சொல்லி இப்போ வந்து அவங்கக்கிட்ட வந்து சமாளிக்க போகிறேன்னே தெரியல, ஏதோ வெள்ளட்டியாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அதை ஏதோ ஓரளவு நம்புகிறாங்க, அப்படி இருக்க சூழ்நிலையில நீ வந்து இப்படி என்னை வந்து சிக்க வச்சிட்டியம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி சமாளி அப்படிங்கிறாங்க. கண்மணி டக்குன்னு வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. வீராவும் சரி மாறனோட இங்கே வராங்க. வந்தோடனே பார்த்து அதிர்ச்சி ஆகிறதோட.